கொலை முயற்சிக்கான அந்த அந்த சட்டத்தின் அடிப்படையிலையும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மீது அது மட்டுமல்லாமல் அந்த அவருடன் இணைந்து வந்த மீதமுள்ள நான்கு சமூக விரோதிகளையும் கண்டுபிடித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையெல்லாம் வைத்தோம். அது அதன் அடிப்படையில் அரசு ஆயுதம் தாங்கிய போராட்ட ஆயுதம் தாங்கிய மருத்துவர் ஆயுதம் தாங்கிய போலீஸ் காவலர்களை நாங்கள் நியமிக்கிறோம் என்று ஒவ்வொரு மருத்துவமனைக்கும் தமிழ்நாட்டில் நியமிக்கிறோம் என்ற ஒரு உறுதியையும், கலைஞர் நூற்றாண்டு விழா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு தனியாக ஒரு அவுட் போலீஸ் ஸ்டேஷனையும் தருகிறோம் என்று உத்தரவாதம் அளித்தார்கள்.
காவல் காவல்துறை அவுட் போலீஸ் ஸ்டேஷன்.
அந்த மருத்துவருடைய பாதுகாப்புக்கு மருத்துவர்களை தாக்கியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கும் உறுதியளித்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து மருத்துவ மருத்துவமனைக்கு தேவையான மருத்துவர்களின் நம்பிக்கை எண்ணிக்கையை கூட்ட வேண்டும் என்று கூறியிருக்கிறோம். அதனையும் நாங்கள் பரிசீலனை செய்து நடவடிக்கை எடுப்போம் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் நாங்கள் சொன்ன ஹாஸ்பிட்டல் ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ் மற்றும் இரண்டு அடுக்கு பாதுகாப்பு போன்ற விஷயங்களை நாங்கள் ஆராய்ந்து முடிவெடுப்போம் என்று கூறியிருக்கிறார்கள். இந்த விஷயங்களை நாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு பதிவிடும் விதமாகவும் சமூக விரோதிகளை கடுமையான நடவடிக்கைக்கு எடுக்கணும் எடுக்க வேண்டும் என்ற விதத்திலும் தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த மருத்துவர்களும் நாளை காலை எட்டு மணி முதல் பத்து மணிக்குள் நாங்கள் எங்களுடைய தர்ணா போராட்டத்தை நாங்கள் நடத்த இருக்கின்றோம். அரசினுடைய கவன கவனத்தை ஈர்க்கும் விதமாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நாளை முழுவதும் தமிழகம் முழுவதும் நடத்த இருப்பதாக முடிவெடுத்திருக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் அலுவல் கூட்டங்களை புறக்கணிப்பது என்றும் முடிவெடுத்திருக்கின்றோம். அரசு இன்று பேச்சுவார்த்தையில் கொடுத்த உறுதிமொழிகளை ஆணையாக வெளியிடு வெளியிடுவதற்காக மூன்று நாட்கள் நாங்கள் நாங்கள் பொறுத்திருக்கின்றோம். எங்களுடைய எங்களுடைய கோரிக்கைகளும் அரசு கொடுத்த உத்தரவாதமும் செயல்படுத்திடுவார்கள் என்று நம்புகிறோம். அதனை செயல்படுத்தவில்லை என்றால் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை எங்களுடைய பாக்டா அமைப்பினுடைய அவசர செயற்குழு கூட்டம் கூட்டி அடுத்த கட்ட நடவடிக்கையை நாங்கள் தமிழகம் முழுவதும் ஏற்படு எடுப்போம் என்ற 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 அடிப்படையில் எங்களுடைய முடிவு எடுத்திருக்கின்றோம்.
சார், ஏற்கனவே இருந்த மருத்துவ பாதுகாப்பு சட்டப்படி இந்த அரசு இந்த விஷயத்துல கையாண்டிருக்கா, நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படின்னு நம்புறீங்களா நீங்க?
நான் அதாவது இன்றைக்கு காவல்துறை ஆணையர், காவல்துறை டிஜிபியே நேரடியாக வந்திருக்காங்க. அவங்க சொன்னபடி இப்போ மீட்டிங்கில் நடந்ததில் இந்த தற்பொழுது அந்த மருத்துவரை கத்தியால் குத்தப்பட்ட நபர், குத்து குத்திய நபரின் மீது அந்த ஹாஸ்பிட்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்ட், அதாவது ஹாஸ்பிட்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் நாற்பத்தெட்டு பார் ரெண்டாயிரத்தி எட்டின் கீழும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று உறுதியளித்திருக்கிறார்கள். அப்புறம் வந்து இந்த நார்மலாக வந்து இந்த கொலை முயற்சிக்கு போடக்கூடிய அந்த செக்ஷன்ஸையும் போட்டிருக்காங்க. நாங்கள் வந்து அதை வந்து மீடியாவில் வந்து அதை வந்து அந்த எஃப்ஐஆரை வந்து வெளியிட வேண்டும் என்று காவல்துறை டிஜிபி அவர்களிடம் கோரிக்கை வைத்திருக்கோம். அவரும் அதை வந்து வெளியிடுறேன்னு சொல்லியிருக்கிறார்.
சார், இப்போ டாக்டர் சார், ஒரு சங்கம், இந்திய மருத்துவர் சங்கம் அப்படிங்கிற ஒரு சங்கம் வந்து போராட்டத்தில் ஈடுபடுவோம்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு குழப்பம் இருக்கு நோயாளிகள் மத்தியில, அதை கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க.
இந்திய மருத்துவ சங்கம் என்பது தனியார் மருத்துவர்கள் மட்டும் உள்ளடக்கிய ஒரு சங்கம். அவர்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு மருத்துவர் பாதிக்கப்படும் போது அவர்கள் தனியார் மற்றும் பிரைவேட் மருத்துவர்கள், கவர்மெண்ட் மருத்துவர்கள் இணைந்து இருக்கிறார்கள் கொஞ்சம் பேர். அதன் அடிப்படையில் அவருடைய அவங்களுடைய எண்ணம், அவங்களுடைய மக்களுக்கு தெரியப்படுத்துகின்ற விஷயத்தை நாங்களும் வரவேற்கின்றோம். அதே சமயத்தில் நாங்கள் மக்களுக்காக பணியாற்றுகின்ற சூழ்நிலையில் அரசு மருத்துவ பணி பணிபுரிவதனால் எங்கள் அரசு கொடுத்த உத்தரவாதத்தின் அடிப்படையில் இன்றைய எங்களுடைய பணி புறக்கணிப்பு போராட்டம் என்பதை மாற்றி நாங்கள் மக்களுக்காகவும் அரசுடைய கோரிக்கையை செவியெடுத்தும் நாளைக்கு எங்களுடைய கவன அரசினுடைய கவனத்தை ஈர்க்கும் விதமாக நாளைக்கு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கின்றோம். யாரு?
அதாவது அவர் சிறப்பு கவனம் எடுக்கப்படும் தாய்க்கு அந்த சிறப்பு கவனம்.
Thank you.
அனைத்து அரசு மருத்துவ சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் பாலகிருஷ்ணன் மருத்துவர் செய்தியாளர்களை சந்தித்த அந்த காட்சிகளை பார்த்தோம். போராட்டத்தை திரும்ப பெற்றிருந்தாலும் நாளை காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை கவன ஈர்ப்பு போராட்டமாக தர்ணா முன்னெடுக்கப்படும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். அரசு தரப்பில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் சில முக்கியமான உறுதிமொழிகள் அளிக்கப்பட்டிருக்கிறது. மூன்று நாட்கள் அவகாசத்தில் அரசு கொடுத்த உறுதிமொழிகள் மீதான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நம்புகிறோம் என்ற நம்பிக்கையும் வெளிப்படுத்தி இருக்கிறார். இல்லாவிட்டால் ஞாயிறன்று கூடி முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என்ற விஷயத்தையும் அவர் பதிவு செய்திருக்கிறார். அந்த செய்தியாளர் சந்திப்பின் வாயிலாக பார்த்தோம்.